அது என்னவோ தெரியலங்க, இப்போல்லாம் இந்த welcome sound இல்லாமல் வெளியிலேயே வரதில்ல. இன்றைக்கி ஒரு க்ரீன் டே இல்லை க்ரீன்ஸ் டே அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பலவிதமான கீரைகள்லாம் அறுவடை பண்ணி சூப்பரான ஒரு சமையலும் பண்ண போகிறோம். இன்றைக்கி செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னதான் வீட்டை சுற்றி பச்சை பசையே நிறைய செடி கொடிகள்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னாலுமே இந்த வீட்டுக்கு முன்னாடி 4 ஹேங்கிங் பார்ட்ஸ் வச்சு செடி வளர்க்குறோம் பாருங்கள், அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்றைக்கி முக்கியமான முதல் வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடலப்பருப்பு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கிறதாங்க. 2 மாதத்துக்கு முன்னாடியே கடலை நாட்டிடலாம் அப்படின்ட்டு ஒரு 100 கிலோ பருப்பு வந்து வாங்கி வச்சுருந்தோம். அது அம்மா வீட்டுக்கு 50 கிலோ கொடுத்து அவங்க ஆட்டி பாதி எண்ணெயவே காலி பண்ணியிருப்பாங்க. நம்ம இன்னைக்கு ஆட்டிடலாம் நாளைக்கு ஆட்டிடலாம்னு அப்படியே மஞ்சள் வேலையும் போயிட்டே இருந்ததுங்க. கடைசியில் பருப்பே பவுடர் ஃபார்முக்கு மாறிடுச்சுங்க. அந்த பூச்சியில விழுக ஆரம்பிச்சிருது. சரி, இன்றைக்கி வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டா ஒரு 2 நாள் ஆட்டிடலாம் அப்படின்னு. நம்ம கடலையெல்லாம் வாங்கி எண்ணெய் ஆட்டுறோம் அப்படின்னாவே அந்த சீசனுக்கு வாங்கி ஆட்டிக்கிட்டால் கொஞ்சம் பருப்புமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. அது அம்மா வீட்டு சைடில் மேட்டுக்கடை அப்படிங்கிறனால கடலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே போடுவாங்க. அந்த மாதிரி டைம் பார்த்து நம்ம வாங்கிக்கிறதுங்க. அப்படியே வாங்க முடியல அப்படின்னா கூட மில்லில் வந்து பருப்பாக எடுத்துப்பாங்க. கடையில் போய் எண்ணெய்ன்னு வாங்குறது கொஞ்சம் ரேர் தான். அதுவும் கடலப்பருப்புலேயே பார்த்தீங்கன்னா கொடிப்பருப்பு, குத்துப்பருப்புலாம் 2-3 வெரைட்டி சொல்லுவாங்க. நம்ம அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கொடிப்பருப்பு தாங்க. பருப்பே கொஞ்சம் நீளமாக இருக்கும். ஏன்னா குத்துப்பருப்பு வந்து எண்ணெய் சூப்பராக வரும்பாங்க, எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஆனால் வயசானவங்களாம் சொல்லுவாங்க இல்லையா, கடலெண்ணெய் சாப்பிட்டா தலையெல்லாம் சுத்தமாக இருக்குன்னு, நிறைய பேருக்கு சேராது, அந்த பொங்கி வர பிரச்சனையெல்லாம் வந்து அந்த பருப்பில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் நம்ம வீட்டில் வந்து எப்பவுமே ப்ரிஃபர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடிப்பருப்பு தாங்க, நீளமாக இருக்கு இல்லையா, அது சாப்பிட்டா கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நீங்கள் கடலெண்ணெய் ஆட்டுறீங்க அப்படின்னா எந்த மாதிரி பருப்பை சூஸ் பண்ணுவீங்க, எதனால் அப்படின்னு. ஏன்னா பார்க்குறவங்களுக்கும் சில இன்ஃபர்மேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதோடு சேர்த்து உங்களுக்கான ஒரு கேள்வியும் இருக்குங்க வீடியோவோட எண்டில், மிஸ் பண்ணாமல் ஆன்சர் பண்ணிடுங்க. நம்மளும் பேசிக்கிட்டே பருப்புலாம் சூப்பராக காய வச்சாச்சு. அடியில் பாருங்களேன் பாதி பவுடருங்க. 50 கிலோவில் எவ்வளோ குறைஞ்சிருக்கும் அப்படின்னே தெரியல, அது லாஸ்ட்டாக பார்க்கலாம். நம்மளும் பருப்பெல்லாம் காய வச்சுட்டு அப்படியே நம்ம ஹெட் ஆஃபீஸ் பக்கம் வந்தாச்சுங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் அதே சமயத்தில் செம்ம ஹெல்தி. அதுவும் நைட்டே ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. மோர் ஒரு பக்கம் சூப்பராக ரெடி ஆகட்டுங்க. இன்றைக்கி அப்படி என்னமா ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட்னு கேட்டிங்கன்னா கம்மங்கூழ் தான். நைட்டே கம்மஞ்சோறுலாம் கிளறி அப்படியே உருண்டைகளாக பிடிச்சி தண்ணியில் போட்டு வச்சாச்சு. காலையில் எழுந்திரிச்சு அப்படியே மோர் போட்டு கரைச்சி குடிச்சா அப்பா வேலையும் ரொம்ப ஈஸி, அதே டைமில் ஹெல்த்துக்கும் குறையே இல்லைங்க. பார்க்கவே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஆனால் நம்ம கம்மங்கூழ் குடிக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான சில வேலைகள்லாம் இருக்குது. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேங்க, இப்போ ரீசெண்ட் டேஸில் கத்தாழை வந்து எம்டி ஸ்டொமக்கில் ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. அதை பார்த்துட்டு கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க, கத்தாழை இந்த மாதிரி ரெகுலராக சாப்பிட்லாமா நல்லதா அப்படின்னு. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடல, பசி எடுக்கல அப்படின்னா இந்த மாதிரி கத்தாழையை கட் பண்ணி காலங்காத்தாலேயே சாப்பிடு சாப்பிடுன்னு கொடுப்பாங்க. அப்போல்லாம் நிஜமாவே வாமிட் தாங்க வரும். அப்போல்லாம் நமக்கு அதை பற்றி பெருசாகவும் தெரியாது.
இப்போ வந்து நான் அல்சர்னு சொல்லும்போது எனக்கு வந்து நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணது எம்டி ஸ்டொமக்கில் கத்தாழை சாப்பிடுங்க ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. அப்போ இருந்தே அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவேங்க. பட் இப்போ ரீசெண்டாக ஒரு 48 நாள் தொடர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு. ஏன்னா எதையுமே ஒரு மண்டலம் செஞ்சோன்னா ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க இல்லையா. நானும் முடிஞ்ச அளவுக்கு இங்கே ரெகுலராக சாப்பிடணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 40 நாளே கடந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப அதிகமாகலாம் சாப்பிட்றது இல்லைங்க, கரெக்டாக ஒரே ஒரு குட்டி பீஸ் தான். எனக்கு கொஞ்சம் ரிசல்ட் வந்து எஃபெக்டிவாக தாங்க இருக்குது. அதாவது என்னோட பாடி கண்டிஷனுக்கு ஓகேவாக தான் இருக்குது. ஸோ நீங்களுமே சாப்பிட்றீங்கன்னா யார்கிட்டயா சஜஷன் வந்து நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுட்டு சாப்பிடுங்க. அதுவும் நம்ம கத்தாழையெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிட்டு தண்ணியில் நல்லா 7லேருந்து 8 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க சாப்பிட சொல்லுவாங்க. நீங்களுமே சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த ப்ராசஸ்லாம் கரெக்டாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. நம்ம ரெகுலராக சாப்பிடல அப்படின்னா கூடங்க மருந்து மாதிரி வாரத்தில் ஒரு 2 நாள் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கிட்டால் அது கூட ரொம்ப நல்லது தாங்க. நம்மளும் கத்தாழையில சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நம்ம தோட்டத்து பக்கம் ஒரு விசிட் போயிட்டு வந்துடலாங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய காய்கறி அதுவும் விதவிதமான கீரைகள்னு அறுவடை பண்ண நிறைய இருக்குது. அறுவடை பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலைகளை ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்டிங்கே தக்காளி தாங்க. நம்ம போட்டது என்னவோ நார்மல் தக்காளி தான். ஆனால் சம்மரோட தாக்கமோ என்னவோ தெரியல, அப்படியே செரி தக்காளி மாதிரி குட்டி குட்டியாக கொத்து கொத்தாக காய் பிடிக்குது. ஆனால் இதுவும் பார்க்க அழகாக தாங்க இருக்குது. அதே இப்போ நம்ம குட்டி தோட்டத்தை பாருங்களேன், பார்க்க எதுவும் எம்டியாக எதுவுமே இல்லாத மாதிரி தெரியுது. ஏன்னா கீரையெல்லாம் அறுவடை முடிஞ்சு புல்லே மூடிருச்சுங்க. இப்படி வீடுல உழ ஓட்டியாச்சு. ஒரு 20 நாள் கிட்ட கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு ஏதாவது வெள்ளாமல் வச்சுக்கலாம் அப்படின்னு. பார்க்க தாங்க எதுவும் இல்லாத மாதிரி இருக்குது. அந்த சைட் பாருங்களேன், காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், பீக்கங்காய், நொரப்பீக்கங்காய், புடலங்கான்னு அப்படியே லைனாக காய்க்கு வந்துருச்சு. எப்படியும் மேனேஜ் பண்ணிக்கலாங்க. வெங்காயமும் பாருங்க நல்லா விளைஞ்சு வந்துருச்சு. நம்ம சுத்துக்கால் ஃபுல்லாக வெங்காயம் ஊனியிருந்தோம். ஆனால் சூப்பராக முளைச்சி வந்துருச்சுங்க. ஒரு 10 நாள் போனால் ஃபுல்லாகவே அறுவடை பண்ணிடலாம். இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வெங்காயமும் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. நம்ம கிளீஸ்க்கு சேட்டை பார்த்தீங்களா, புலி வேணா பசித்தாலும் புல் தின்னாமல் இருக்கும். ஆனால் நான் பூனை சாப்பிடுவேன்னு காமிக்குது. நாங்களும் தாங்க பாலும் தயிருமா ஊற்றி பார்த்து பார்த்து வளர்த்துறோம். இருந்தாலும் புல்லை சாப்பிடுது பாருங்க. இந்த டைம் ரெட் சோளமும் சூப்பராக அறுவடைக்கு வந்துருச்சு. ஆனால் இப்போதாங்க நம்முடைய ஆறாம் அறிவை யூஸ் பண்ணி ரெட் சோளம் வந்து காஞ்சா மட்டும்தான் கலர் மாறும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம நார்மலாக சாப்பிட்ற ஸ்டேஜில் பறிச்சோம் அப்படின்னாவே நார்மல் எல்லோ கலரில் தாங்க இருக்குது. ஸோ அதனால் பாதியை மட்டும் அறுவடை பண்ணிட்டு பாதி விதைக்கி விட்டுலாம் அப்படின்ட்டு அப்படியே காய விட்டாச்சு. நானும் ஸ்டார்டிங்கில் என்னடா நம்ம ரெட் சோள விதை தான் போடுறோம், ஒருவேளை கடையில் கலர் பண்ணி விதையை கொடுத்துருவாங்களா இல்லை நம்ம மண்ணுக்கு ரெட் கலரில் வராதா அப்படின்லாம் யோசிச்சேங்க. ஆனால் இப்போ தான் புரியுது, காஞ்சா மட்டும்தான் கலர் மாறும் அப்படின்னு. நானும் 2-3 டைம் போட்ட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேங்க, கரெக்டாக தான் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ரெட் சோளம் வந்து காஞ்சா மட்டும்தான் கலர் மாறுமா அப்படின்னு. இந்த மீன் வலையோட ராசியே என்னவோங்க, ஏதாவது ஒரு காய் கண்டினியூஸாக நமக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த டைம் பாருங்களேன், பீக்கங்காவும் காய்க்கு வந்துருச்சு, நொர பீக்கங்காய், அதுக்கு மேலே இப்போ புடலங்காவுமே பிஞ்சு வைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் விதைக்குமே விட்டு வச்சிருந்தாங்க நொர பீக்கங்காய் வேணும் அப்படின்ட்டு. இப்போல்லாம் வந்து மெயினாக விதைக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிறதுங்க.
இந்த வெயிலுக்கு நல்லா மொறுமொறுன்னு காஞ்சிருக்கு. அப்படி இந்த சைட் பீக்கங்காவும் இருக்குங்க. செகண்ட் பேட்ச் வந்து போட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்கு பீக்கங்காவும் வெள்ளரிக்காவும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு செடி மட்டும் சூப்பராக காய் வைக்க ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. எப்பவும் போல் பாருங்களேன், காய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு எறும்போட தொல்லையுமே இருக்குங்க. ஒவ்வொரு டைமும் கடி வாங்காமல் அறுவடை பண்ணுறதே இல்லை. இருந்தாலும் இப்போல்லாம் பழகிருச்சுங்க எப்பவும் போல். புடலங்காய் பிஞ்சு பாருங்க, அப்படியே குட்டியாக தொங்குது. நம்ம காலிஃப்ளவர் வந்து சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. செடி என்னவோ பயங்கரமாக வருதுங்க. எந்த அளவுக்கு பூ வைக்கும்னு தெரியல. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே 1 2 இன்னைக்கு அறுவடைக்கும் இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. நல்லா குட்டியாக குண்டு பல்ப் மாதிரி இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அது நம்ம வீட்டு தேவைக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம மண்ணுக்கு கொஞ்சம் இந்த சைஸில் தாங்க வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா உரம்லாம் கொடுத்தா பெருசாக வரும்னு நினைக்கிறேன். பட் நமக்கு போதுமானதாக இருக்கும். இந்த பாத்தியில் பாருங்க, அதிசய காலிஃப்ளவர் நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன். 3 பூ வச்சிருக்குங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சூப்பராக பெருசாகிட்டு இருக்கு. ஆனால் இந்த பாத்தியில் செடி என்னவோ சின்னதாக தாங்க இருக்குது. டக்குன்னு பூ வைக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. அந்த பாத்தியில் அப்படியே செடி பயங்கரமாக வந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு எஃபெக்ட்டும் காணோங்க. இதில் நிறைய பூ வைக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனால் கொஞ்சம் இந்த நோய் தாக்கமும் இருக்குங்க. இப்போ ரீசெண்டாக புது தோட்டம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டி தோட்டத்தில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியலங்க. ஏன்னா அதுலேயே கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. பட் அதை நல்லா செட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் என்ன கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கலாங்க. நம்மளுடைய பேஸ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா குட்டி தோட்டம் தான். நம்ம பார்க்குறோமோ இல்லையோ நமக்கு கண்டினியூஸாக ஏதாவது ஒரு காய்கறி வந்து இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இப்போல்லாம் 2 பேட்சாக போடுறதுனால கண்டினியூஸாக காய் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குங்க. நமக்கு இதுலேயுமே கொஞ்சம் பெனிஃபிட்ஸுமே இருக்குது. அப்படியே இந்த சைட் பாருங்கள், சொரக்கா ஒன்று விதைக்கி விட்டுருந்தேன். ஆனால் அது ஒரு மாதிரி வித்தியாசமாக காஞ்சிருக்குங்க. உள்ள விதைகள் இருக்கானே தெரியல, எடுத்து பார்க்கலாம். இந்த சொரக்காவை நான் ரொம்ப நாளாக பார்த்து பார்த்து வச்சிருந்தேன், எப்படியும் சூப்பராக விதைகள் எடுத்துக்கலான்னு. ஆனால் எப்படி அழுகிருச்சு பாருங்க. இது சுத்தமாக ஆகாதுங்க. ஆனால் மரத்து மேலே 2 சொரக்கா இருக்குது, அது நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது இன்னும் காயிலுங்க, காஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அடுத்த என்ட்ரி நம்ம புது தோட்டம் தான். அப்படியே புதுசாக வேலியெல்லாம் போட்ட ஆர்வத்தில் பயங்கரமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இந்த சைட் பாருங்களேன். ஆனால் இந்த கொடி வகை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு படர்ந்து நல்லா காய் பிடிக்க ஆரம்பிக்குதுங்க. எங்கேருந்து எங்கே போயிருச்சு பாருங்க. சிட்டு சொரக்கா வித்தியாசமாக ஒரு 3 வெரைட்டி சொரக்கா வந்து ஊனியிருக்குங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு காய் பிடிக்குதுன்னு. ஃபஸ்ட்டு ஒரு 2 காய் வந்து அறுவடை பண்ணியாச்சுங்க. இப்போ நல்லா அந்த வேலியிலேயே கொடி படர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இந்த சொரக்கா செடி பார்த்தீங்கன்னா தானாக முளைச்சது தான். இப்போ தாங்க அந்த சைட் பார்த்தீங்கன்னா சிட்டு சொரக்கா, மயில் கழுத்து சொரக்கான்னு 2-3 வெரைட்டி வந்து ஊனியிருக்கேன். அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சொரக்காக்குன்னு விட்டாச்சுங்க. அதுவும் 2-3 பாவச்செடி தானாக முளைச்சது. நல்லா தாங்க காய் பிடிச்சது. இப்போவுமே காய் இருக்குது. ஆனால் திடீர்னு பாருங்களேன், அப்படியே இலையெல்லாம் கருகி பயங்கரமாக அந்த புழு தாக்கம். பார்க்கும்போதே பயமாக இருக்குங்க. அப்படியே கீழே கொஞ்சம் கீரை விட்டுருந்தேன், அதுவுமே நல்லா முளைச்சி வந்து அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் இந்த பூச்சி வந்து பாவக்காய் செடி மட்டும்தாங்க அட்டாக் பண்ணுது. சொரக்காய் செடிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வரைக்கும் நமக்கு நல்லதுதாங்க. மை கணவரை பாருங்க, நம்ம செடி வச்ச நேரமோ என்னவோங்க நம்ம மோட்டார் போயிருச்சு. அதனால இன்னைக்கு மோட்டார் வந்து இழுக்க வராங்க. கீழே விழுந்துரும் அப்படின்ட்டு எடுத்து போட்டுட்டு இருக்காரு. அப்படியே அந்த சைடு கொஞ்சம் பாவக்காவும் இருக்கு, அதையும் பறிச்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு.
அடுத்த செக்மெண்ட் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு வேலை தாங்க, keerai aruvadai. எனக்கு வந்து சிகப்பு தண்டு கீரை, கொத்தமல்லி கீரை, வெந்தயக்கீரை, சிறுகீரை, அதுவும் தானாக முளைச்ச பச்சை தண்டு கீரைன்னு நிறைய கீரை ஃப்ரெஷ்ஷாக அறுவடைக்கு இருக்குது. அப்படியே அறுவடை ஆரம்பிச்சிடலாம். அதுவும் இந்த டைமில் கீரை போடுறதுல நம்மளும் நல்லாவே டெவலப் ஆகிட்டோம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்தியில் ஏதாவது ஒரு வகையான கீரை போடுவோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரே பாத்தியில் 3 வகையான கீரை போட்டிருக்கோம். இந்த மாதிரி போடும்போது நமக்கு கண்டினியூஸாக கீரை இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது இந்த ஃபஸ்ட்டு பாத்தியில் பாருங்கள், ஃபுல்லாக வெந்தயக்கீரை போட்டிருந்தேன். ஆனால் கொஞ்சம் விதைகள் வந்து பழசாயிருச்சாட்டிருக்குங்க, அடர்த்தியாக வரல, ஓரளவுக்கு தான் முளைச்சி வந்திருக்கு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுத்துக்கால் ஃபுல்லாக பாலாக்கீரை போட்டாச்சுங்க. அதுவும் இந்த ஒரு சைட் பாருங்களேன், தானாக முளைச்ச கீரைகள் தான் பச்சை தண்டி கீரை. அப்படியே அடர்த்தியாக நல்ல வேலைங்க, புல்லு முளைக்காமல் ஃபுல்லாக கீரையாக முளைச்சிருக்கு. பார்க்கவே பச்சை பசேன்னு இருக்குது. இந்த செகண்ட் பாத்தி பாருங்கள், போட்டு ஒரு வாரம் தான் ஆகுது. சிகப்பு தண்டி கீரை, சிறுகீரை, அதுக்கப்புறம் பீட்ரூட் கீரை இருக்கு இல்லையா, அது மூணுமே போட்டாச்சு. இது ஃபஸ்ட்டு பாத்தி முடியும் போது நமக்கு செகண்ட் பாத்தி வந்து அறுவடைக்கு வந்துருங்க. அப்படியே பேட்ச் பேட்சாக போட்டுக்கிட்டே வந்தால் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இன்றைக்கி சிறுகீரை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, அறுவடைக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வாழைக்கன்று இருந்துச்சுங்க. அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வச்சனாலேயே என்னவோ கீரை அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சம் நிழலுமே அதிகமாக இருக்கனால கீரை வந்து நல்லா வந்திருக்குங்க இந்த டைம். இந்த பாத்தியில் ஃபஸ்ட்டு சிறுகீரை, அப்புறம் சிகப்பு தண்டு கீரை, அப்புறம் கொத்தமல்லி கீரைங்க, 3 கீரையுமே போட்டிருந்தோம். மூணுமே அறுவடைக்கு வந்துருச்சு. சிறுகீரை நிறைய டைம் போட்டு அறுவடை பண்ணியிருக்கோம். ஆனால் இதாங்க ஃபஸ்ட் டைம் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக. அது இலைகள் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, எந்த உரமும் போடாமல் இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஆனால் பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்ததுங்க. இன்றைக்கி சமையலுக்கு இது ஒரு கட்டே போதுமானதாக இருக்குங்க. அடுத்து அப்படியே நம்ம சிகப்பு தண்டி கீரை அறுவடை பண்ணிடலாம். அதுவும் சூப்பராக வந்திருக்குங்க, எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். சிகப்பு தண்டு கீரையும் பாருங்கள், ஏதோ சிறுகீரைக்கு போட்டி போட்ட மாதிரி அதை விட சூப்பராக இது வந்திருக்கு. நிஜமாவே இதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம எந்த ஒரு வெள்ளாமையும் ரொம்ப நாளாக வைக்கவே இல்லைங்க. இன்னொன்று ஃபுல்லாக வாழை மரம் இருந்துச்சு, அதை ஃபுல்லாக அழிச்சிட்டு நம்ம கீரை போடவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. அது கூட ஒரு நல்ல உரமாக இருந்திருக்கலாம்.
கொத்தமல்லி கீரையும் நல்லா வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அந்தளவுக்கு சூப்பர்னு சொல்ல முடியாது. ஏன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா நிறைய புல்லுமே வந்துருச்சுங்க. ஆனால் வீட்டுக்கு வந்து போதுமானதாக இருக்குது. டெய்லியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கட்டு வந்து நம்ம கிடச்சிருது. இந்த சைடு வந்து நிழல் அதிகமாக இருக்கனால அப்படியே கீரைக்கு வந்து ஸ்பேஸ் விட்டாச்சு. அப்படியே ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லா காயுமே போட்டுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் வெயிலுமே வருங்க. இந்த சைட் பாருங்கள், முள்ளங்கி, பீட்ரூட், கேரட்லாம் போட்டிருந்தேன். இப்போ தாங்க அங்கங்கே எட்டி பார்க்குது. ஆனால் முள்ளங்கி சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. முள்ளங்கியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது நாளே நல்லா முளைச்சி வந்துருங்க. அங்கங்கே ரெண்டு பீட்ரூட்டு, கேரட்டு, அது கேரட்ல இப்போ தாங்க அங்கங்கே லைட்டாக தான் எட்டி பார்க்குது. எப்படி வரும்னு தெரியல. இந்த சைட் கேப்சிகமும் போட்டிருந்தாங்க. ஆனால் இன்னும் முளைச்சி வரல. அது முளைச்சி வர கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அப்படியே கொடியுமே சூப்பராக வெளியில் வந்து படர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொடியெல்லாம் நல்லா தாங்க வருது. ஆனால் அந்த புல்லை மட்டும் பாருங்கள், அது ஃபுல்லாக பார்த்தேனியம் தாங்க. ஏதோ கீரை விதை விட்ட மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை சுத்தம் பண்ணவே வார கணக்கில் ஆயிரும்னு நினைக்கிறேன். இந்த சைட் கரையிலலாம் பாருங்கள், லாஸ்ட் டைம் பொடலங்காய் பீக்கங்காய் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த விதைகள் விழுந்து தானாகவே நிறைய செடி முளைச்சிருக்குங்க. சரி, அதையும் அப்படியே விட்டாச்சு, வெளியில் விட்டுக்கலாம் அப்படின்னு. இந்த பார் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், கொத்தவரங்காய், அவரைக்காய் எல்லாமே போட்டிருக்கோம். எல்லாமே சூப்பராக முளைச்சி வந்திருக்குங்க. எல்லாத்துலேயுமே ஒரு 15 செடிக்கிட்ட மட்டும்தான். அது வீட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. இதில் பாருங்களேன், இங்கே ஒரு பொடலங்காய் முளைச்சிருக்கு. இது ஃபுல்லாகவே செடி அவரை தாங்க. ரெண்டு வெரைட்டி இருக்கும் இல்லையா, அது ரெண்டுமே போட்டிருக்கோம். ஏன்னா இந்த பட்டத்துக்கு வந்து கொடி அவரை வராது அப்படிம்பாங்க. அதனால ஃபுல்லாக செடி அவரை மட்டும் போட்டாச்சு. அது பீக்கங்காவும் பார்த்தீங்கன்னா ஒரு சைட் மட்டும் தாங்க போட்டிருக்கோம். இது வந்து கொஞ்சம் வெள்ளரிக்காய், அப்புறம் புடலங்காய் ஊனியாச்சு. இது நம்ம விதையாவே போட்டோங்க, நாத்தா வைக்கல. எல்லாமே சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. இது ஃபுல்லாக நாம் எடுத்து வச்ச விதை தான். நான் லாஸ்ட் டைம் கூட காமிச்சிருப்பேன் போடுறோம் அப்படின்னு. எல்லா விதைகளுமே பாருங்களேன் சூப்பராக வந்திருக்கு. இன்னும் வேலி வந்து பாதி ஸ்பேஸ் இருக்குங்க. அது வந்து அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம் அப்படின்னு. இது வந்து காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ் எல்லாமே நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வெயில் தாக்கம் தாங்க ஜாஸ்தியாக இருக்குது. எப்படி வரும்னு தெரியல இந்த சீசனுக்கு. இது ஃபுல்லாக புல்லு தாங்க. ஆனால் புல்லுக்குள்ளே நிறைய கீரையும் இருக்குது. அதனால் ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புல்லெல்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இளங்கீரையும் அப்படியே பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குது. அதே அறுவடை பண்ணிடலாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம பேட்ச் பேட்சாக போடும்போது பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம குட்டி தோட்டத்தில் வந்து என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணமோ அதெல்லாம் இங்கே பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். பட் நம்ம இயற்கையோடு கொஞ்சம் போட்டி போடுற மாதிரி தாங்க இருக்கும். எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் இந்த ஆர்கனைஸ்டாக கொஞ்சம் ஈஸியாக பண்ணிக்கிட்டால் நமக்கு வேலை செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. மெயினாக யாரையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட தேவையில்லைங்க. அதுவும் இந்த சைட்லாம் பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக முளைச்சிருக்கு.
இன்றைக்கி சமையலுக்கு ஒரு 2 கட்டு கீரை போதுங்க. இன்னும் நிறைய குட்டி குட்டி கீரை முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. வெளியிலேயே நிறைய கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். டெய்லி ஒரு 1 hour spend பண்ணால் போதுங்க. அதுவும் நான் வீடியோ எடுத்துகிட்டு பண்ணுறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நார்மலாலாம் பண்ணால் மைண்டுக்கு அவ்வளோ ரிலாக்ஸ்டாக நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். வீட்டுக்குமே ஆர்கானிக்காக சூப்பராக காய்கறி எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஒரு சூப்பரான ஐடியாங்க. அதுவும் வீட்டில் 4 பேர் 5 பேர் இருக்கோம் அப்படின்னா ஷெட்யூல் மாதிரி கூட போட்டுக்கலாங்க. டெய்லி ஒருத்தர் வந்து இந்த வேலையை செஞ்சிடணும் அப்படின்னு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டால் இன்னும் ஈஸியாக இருக்கும். அதுலேயும் ஒரு சிலர் கேட்பீங்க, ஏமா நீங்கள் காட்டுக்குள்ளேயே இருக்கீங்க இதெல்லாம் பண்ணுறீங்க, எங்களுக்கு இடம் கூட இல்லைன்னு. ஆனால் இடம் இருக்கவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணலாங்க. ஜஸ்ட் நம்ம ஃபோன் பார்க்குற டைம், டிவி பார்க்குற டைம் அந்த 1 hour spend பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே போதுமானதாக இருக்கும். அது ஒன்ஸ் வந்து நம்ம அறுவடை பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக மாறவே மாட்டாங்க. இதை வந்து கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பச்சைத்தண்டி கீரை பிடுங்க பிடுங்க அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ கீரைகள் லைனாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து போதுமானதாக இருக்கும். இதுவே பாருங்களேன், அப்படியே கீரை நல்லா வளர்ந்து இலைகள் பெருசாயிருச்சு. இந்த மாதிரி ஒரு 4-5 செடி விட்டாச்சுங்க. இது வந்து அப்படியே விதைக்கு வந்துட்டோம் அப்படின்னு. இதாங்க சில நேரங்களில் மேஜிக் மாதிரி இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு விதை போட்ட கீரை கூட இந்த அளவுக்கு வந்திருக்காது. ஆனால் தானாக முளைக்கும் போது பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இன்னும் அந்த சைடில் தொய்யக்கீரையுமே குட்டி குட்டியாக முளைச்சி வர ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. பார்க்கலாம் அதுவும் எப்படி வருதுன்னு. லாஸ்ட்டாக வெந்தயக்கீரையும் கொஞ்சம் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இதாங்க ஃபஸ்ட் டைம். எப்போ வெந்தயக்கீரை போட்டாலும் அப்படியே அடர்த்தியாக முளைச்சி வரும். இந்த டைம் தாங்க கொஞ்சம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் வீட்டுக்கு போதுங்க, அப்பப்போ ஒரு கட்டு 2 கட்டு வந்துடுது. இன்றைக்கி காலங்காத்தாலேயே ஃப்ரெஷ்ஷாக எல்லா கீரையும் அறுவடை பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி ஒரு கேள்வி கேட்குறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய புது தோட்டத்தில் எத்தனை வகையான கீரை வந்து இப்போ அறுவடை பண்ணோம், அது இல்லாமல் என்னென்ன கீரைகளாக இருக்குங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதை கரெக்டாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஃபைனலாக எல்லா கீரையும் வச்சு கூடையை பார்க்கும்போது பாருங்கள், பார்க்கவே செமையாக இருக்குது. சூப்பராக இன்றைக்கி அறுவடை வந்து முடிஞ்சுதுங்க. ஆனால் இவ்வளோ கீரைகள் இருக்குது, எப்படா இத்தனை கீரையை சாப்பிட்றதுன்னு நம்ம யோசிக்கவே தேவையில்ல. செம்ம சூப்பராக ரெசிபி வந்து நீங்கள் யோசிச்சு வச்சுருக்கேங்க. நம்ம கீரை தான் யூஸ் பண்ணியிருக்கோன்னு பாதி ரெசிபியில் தெரியாத அளவுக்கு நீங்கள் செஞ்சு அசத்திடலாம். நம்ம தோட்டத்தை ஒரு ரவுண்ட் சுற்றி வந்ததுமே பசி பயங்கரமாக எடுத்துருச்சுங்க. 10 டம்ளர் கம்மங்கூழ் இருந்தாலும் பத்தாதாட்டிருக்கு, அவ்வளோ பசிக்குது. ஃபஸ்ட்டு கம்மங்கூழை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மோருமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வெண்ணெய் எடுத்து வடிச்சிட்டு அதுக்கப்புறம் கரைச்சிக்கலாம். பசியில் குடித்தா பழைய சோறு கூட அமிர்த மாதிரி இருக்குமாங்க. இன்றைக்கி நமக்கு கம்மங்கூழே கிடச்சிருக்கு. அப்போ அந்த டேஸ்ட்டை சொல்லவே தேவையில்ல. அப்படியே ஃப்ரெஷ்ஷான கம்மங்கூழ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே சைட் டிஷ்க்கு வெங்காயத்தை கடிச்சிட்டு குடித்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா வெண்ணெயுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதையும் தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இன்றைக்கி மெயின் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரையில் வந்து உளுந்த வடை சுடலாம் அப்படின்னுங்க. நான் வந்து முன்னாடியே ஒரு டைம் ட்ரை பண்ணியிருந்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம சிறுகீரை யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியாதுங்க. ஏன்னா உளுந்த வடைக்கு வந்து சிறுகீரை போடலாமாங்கிறது எனக்கும் தெரியாது. பட் கண்டிப்பாக வந்து ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபிங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து அதுதான். இன்றைக்கி பறித்து எல்லா கீரையிலையுமே தேவையான அளவு எடுத்து வச்சாச்சு. அப்படியே கட்டிங் வேலையை ஆரம்பிச்சிடலாங்க.
உளுந்தும் அரிசியும் நல்லா ஊறட்டுங்க. அதுக்குள்ளே க்ளீனிங் கட்டிங் ஒர்க்லாம் சூப்பராக முடிச்சிடலாம். கடகடன்னு அப்படியே கட்டிங் ஒர்க்லாம் சூப்பராக முடிச்சாச்சு. சமையல் ஆரம்பிச்சிடலாம். பார்க்கவே அப்படியே பச்சை பச்சையாக தெரியுதுங்க. இன்றைக்கி அப்படியே முட்டைக்கோஸில் வந்து காணும் சேர்த்து கொஞ்சம் பொரியல் பண்ணிடலான்னு சைடில் தேங்காவும் திருவி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாங்க. நீங்கள் கூட யோசிக்கலாம், ஏமா எப்படி தாம்மா ஒரே டைமில் இவ்வளோ கீரையை ஒன்றா சாப்பிட்றது அப்படின்னு. நானுமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கீரை அளவுக்கு ட்ரை பண்ணுவேங்க. இன்றைக்கி எல்லா கீரையும் இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. ரிசல்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சிறுகீரை உளுந்த வடைக்குமே சூப்பராக மாவு ரெடி ஆயிருச்சு. அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முட்டைக்கோஸ் பொரியல், கீரை பொரியல், அதுக்கப்புறம் பீக்கங்காய், நம்ம பச்சை தண்ணி கீரையெல்லாம் பறிச்சோம் இல்லையா, அதை போட்டு ஒரு கடையல் பண்ணிடலாம் அப்படின்னு. கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் நிறைய சிறுகீரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. யூஸ்வலாக நம்ம உளுந்த வடைக்கு வந்து மிளகு, வெங்காயம் எல்லாம் போடுவோம் இல்லையா, நமக்கு தேவையானதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் கூட எப்படி இருக்குமோ அப்படின்னு தாங்க நினச்சேன் ஸ்டார்டிங்லலாம். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம சிறுகீரெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதே தெரியல.
முட்டைக்கோஸ் கார்ன் பொரியல், அப்புறம் மிக்ஸ்டு கீரை பொரியல், அதுக்கப்புறம் நொரப்பிக்கங்க. அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷான செரி தக்காளி உள்ள ஆட் பண்ணியாச்சுங்க. அதுலேயே வந்து கொஞ்சம் பச்சை தண்ணி கீரை பறிச்சோம் இல்லையா, அதையுமே போட்டு கடையல் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு பேட்ச் சூப்பராக முடிஞ்சுது. அப்படியே வடையை போட்டுகிட்டே சைடில் பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை எடுத்துகிட்டு வந்துருந்தோம் இல்லையா, உருளைக்கிழங்கு வெந்தயக்கீரையும் போட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணிடலாங்க. அதுவுமே கீரையோட கசப்பே சுத்தமாக தெரியாது, சூப்பராக இருக்கும். அதுவும் சைடில் சூப்பராக ரெடி ஆகட்டும். நல்லா உருளைக்கிழங்கு வெந்துருச்சுங்க. லாஸ்ட்டாக தான் வெந்தயக்கீரை வந்து ஆட் பண்ணுறேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் போட்டு அந்த கசப்பே தெரியாது. பீக்கங்காய் கீரையும் நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுட்டு அப்படியே வடையும் தட்டி போட்டுடலாங்க. ஆனால் நிஜமாக சிறுகீரை வடை இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கும் தெரியாதுங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சிறுகீரை கிடைக்குதுன்னா உளுந்த வடைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. ஃபைனலாக வடையும் சூப்பராக போட்டு எடுத்தாச்சுங்க. அப்படியே லைட்டாக க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நிஜமாவே ஒரு க்ரீன் டே மாதிரி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கும். நிஜமாவே இந்த க்ளீனிங்லாம் முடிச்சு அந்த ஃபைனல் டச் எடுத்து வைக்கும்போது ஒரு ரிலாக்ஸேஷன் வரும் பாருங்க, அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யவும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கீரை யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது சுத்தமாக தெரியலங்க. இன்றைக்கி விருந்து அப்படிங்கிறத விட ஒரு ராஜ விருந்து அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஹெல்த்தியான சாப்பாடு. கண்டிப்பாக நீங்களும் என்னோட சேர்த்து இந்த விருந்தை வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பராக லஞ்ச்லாம் முடிச்சுட்டு அப்படியே அடுத்தடுத்த வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க.
நம்ம சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தேன் கொண்டு வந்திருந்தாங்க. நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன், நம்ம தோட்டத்தில் வந்து தென்னை மரத்தில் தேக்கு மரத்துலலாம் தேன் எடுத்திருக்காங்க அப்படின்னு. இது கரெக்டாக சீசனுங்க, அது வேப்பம்பூ தேன் சீசன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே பக்கத்துலேயே எடுத்தாங்க அப்படின்ட்டு நம்மளும் கொஞ்சம் வாங்கியாச்சுங்க. இந்த டைமை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த டைம் ஒரு 4-5 மட்டும் கொண்டு வந்திருந்தாங்க. நீங்களுமே நிறைய பேர் லாஸ்ட் டைமில் வீடியோ பார்த்துட்டு எங்களுக்குமே தேனில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. நிஜமாவே தேனில் வந்து எப்பவுமே நிறையா பேருக்கு அந்த டவுட் இருந்துக்கிட்டே இருக்குங்க, இது ஒரிஜினலாக அப்படின்ட்டு. எனக்குமே அதை பற்றி நிஜமாக தெரியாதுங்க. நம்ம தோட்டத்திலே எடுத்தாங்க அப்படிங்கிறனால இவங்ககிட்ட நம்ம வந்து ஃபஸ்ட்லாம் வாங்கியிருந்தோம். இப்போ கரெக்டாக அந்த சீசனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதம் மட்டும் நல்லா தேன் இருக்கும், அந்த டைமில் மட்டும் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வருவாங்க. அந்த டைமில் மட்டும் தாங்க பார்த்து வாங்கிக்கிறது. எனக்குமே எக்ஸாக்டாக வந்து ஒரிஜினல் தேன் இது அப்படின்லாம் கண்டுபிடிக்க தெரியாது. அது இது மட்டையோடு கொண்டு வராங்க அப்படிங்கிறனால வாங்கிக்கிறது. அது இவங்க தேன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நேர்லேயே பார்த்துருக்கோம். அதுவும் அவ்வளோ ரிஸ்க் எடுத்தாங்க அந்த தேன் எடுப்பாங்க. அதை பார்க்கவே அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். அதனாலேயே இவங்க எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னாலுமே நம்ம வந்து நம்பிக்கையாக வாங்கிப்போம். நான் முன்னாடி வீடியோஸ்லேயே உங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு தேன் வேணும்னா மட்டும் இல்லை, உங்கள் தோட்டத்தில் வந்து தேன் கூடு இருக்குது, உங்களுக்கு எடுக்கணும் அப்படின்னாலுமே உங்களை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் லோக்கலில் மட்டும் தாங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஈரோடு, நாமக்கல், திருச்செங்கோடு இந்த மாதிரி சைடில் மட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. தேன்மே அப்படிதாங்க, ஃப்ரெஷ்ஷாக வந்து மரத்தில் வெட்டினதுமே நம்ம இந்த லோக்கல் ஏரியாவில் இருக்கோம் அப்படின்னா அப்படியே அந்த அடையோடு கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் லோக்கலில் இருக்கீங்க மட்டும் நான் டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேங்க. காண்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட இருக்குது, அவைலபிலிட்டி இருக்குன்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்ததும் பாருங்கள், அப்படியே ஏதோ கிறிஸ்டலில் உள்ளே போட்ட மாதிரி இருக்குது. இவங்களே வந்து பார்த்திங்கன்னா நல்லா புழிஞ்சு எடுத்து நல்லா வடிச்சும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. வாங்குறது பெருசு இல்லைங்க, நல்லா கொஞ்சம் வெயில் எடுத்து வச்சு எறும்புக்கிட்ட இருந்து காப்பாற்றி நல்லா மெயின்டைன் பண்ணி வைக்கணுங்க. அதுதான் பெரிய விஷயம் தேன் வாங்குறதுல. அப்படியே சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கெட்டில் வந்து எவ்வளோ இருக்கோ வெயிட் போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் வந்து கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு 6 கிலோ எல்லோரும் சேர்ந்து வாங்கியாச்சு. ஏன்னா கிளாஸ் பாட்டில் தான் ஊற்றி வைக்கணும் அப்படிங்கிறனால ஒரே இதாக வாங்கி அப்படியே தனித்தனியாக ஊற்றிக்கலாம் அப்படின்னுங்க. அது இந்த சைட் பாருங்கள், இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க அப்படின்னு நல்ல வெயிட்டுங்க, தூக்கவே முடியல. ஒரு 4-5 கிலோக்கு மேலேயே வரும் அப்படின்னாங்க. பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. தேன்லாம் வாங்கி வச்சுட்டு அப்போ இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த சீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனைமரமும் ஏற போவோம் அப்படின்ட்டு. அப்போ நாங்கள் கேட்டோம், எங்களுது ஒரே ஒரு பனைமரம் இருக்குது, நொங்கு வெட்டி கொடுத்துட்டு போகிறீங்களான்னு. ஏன்னா நம்ம தோட்டத்தில் ஆளே பிடிக்க முடியலங்க நொங்கு வெட்டுறதுக்கு. அது வச்சிருக்கிறது ஒரே மரம் தான், நிறையா இருந்தால் கூட வருவாங்களே என்னவோ. அப்புறம் இவங்களே வெட்டி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னாங்க. நொங்கு வெட்டுறதுல என்னவோ சூப்பராக வெட்டிட்டாங்க. ஆனால் ஃபுல்லாக தண்ணி பஞ்ச காடுங்க, மேலேருந்து படுவோம் ஃபுல்லாக சேரு. இதை தூக்கிறதுக்கு வந்து ஆள் வேணுங்க. இந்த வெயில கொண்டுட்டு போய் சேர்க்கறது பெரிய விஷயம்தான். அப்படியே சைடில் பார்த்தா நம்ம குட்டீஸ்லாம் வந்து நீச்சல் அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே வாங்கடா நொங்கு சாப்பிடலான்னு கூட்டிகிட்டு போயாச்சு.
இங்கடா அவ்வளோ தூரம் இல்ல. இருக்குங்க சாமி, எங்க உட்காடுறீங்க? நாலஞ்சு கிடக்குது, எல்லாம் புதஞ்சு கிடக்குது. இந்த ஈரனால
அத்தை, இதெல்லாம் வர மாட்டேங்குது, நல்லா உள்ள போயிடுச்சு.
ஒரே ஒரு நொங்கு தான் சாப்பிட்ருப்போம். அப்படியே வெயில் சுட்டு எரிச்சிட மாட்டிருக்குங்க. அது அக்னி நட்சத்திரம் டைம் வேறு, கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியலங்க. அது பாக்குத்தோப்புக்குள்ளேயே இத்தனைக்கும் தண்ணி பாஞ்ச காடு தான், அது ஃபுல்லாக சேருங்க. சரி இங்கே நிற்கவும் முடியல அப்படின்ட்டு அப்படியே கிணத்துக்கு கொண்டு போய் கழுவி அதுக்கப்புறம் நொங்கு வெட்டிக்கலான்னு எடுத்துகிட்டு போயாச்சு.
அம்மா, என்னடா ஒண்ணுதான் இது வரைக்கும் கழுவிருக்கேன், ஒண்ணு கொடுங்க. அந்த நொங்கு அடிபட்டுருச்சு அம்மாக்கு.
இன்னைக்கு நாள் காலையில் கம்மங்கூழ்னு ஸ்டார்ட் பண்ணோம். அப்படியே நிறைய keerai aruvadai, அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான சமையல், தேன் எடுக்கிறது, நொங்கு சாப்பிட்றதுன்னு ஃபைனலாக பாவக்காய் அறுவடையோடு சூப்பராக முடியுதுங்க. கண்டிப்பாக நீங்களும் எங்களோட சேர்ந்து இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இதை விட ஒரு சூப்பரான விளாகோட திரும்பியும் உங்களை சந்திக்க வரேன். பாய்.